Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம அவரைக்காய் பொரியல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது ஒன்றரை வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி 2 பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டு கூட வச்சு வதக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்த பிறகு நம்ம அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ 2 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. அவரைக்காய் நல்லா வெந்ததும் ஒரு 10 பல் பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 10 தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இப்போ வந்து அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு.